தூய ஆவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, சூரியன்கோட்டை கிராமத்திற்கு இன்று ஆசீர்வாதத்தின் நாள், இறைவனுடைய அருளை பெறுகின்ற நாள். நமது கிராமத்திற்கு பெரிய ஒரு குறையாக இருந்த இந்த தண்ணீர் பிரச்சனை இன்றிலிருந்து நாம் விடுதலை பெறுகிறோம். ஆண்டவர் நமக்கு ஆசீர்வாதத்தை அள்ளி கொடுத்திருக்கிறார். அன்று இஸ்ராயேல் மக்கள் கால்நடையாக நடந்து வந்த பொழுது மோசே பாறையை தட்டிய பொழுது அவர்களுக்கு தண்ணீர் கிடைத்தது. விவிலியத்தினுடைய தொடக்க பகுதியே ஆவியானவர் தண்ணீர் மீது அசைவாடி கொண்டிருந்தார் என்று தான் நாம் வாசிக்கிறோம். எனவே நீரின்றி அமையாது உலகு என்று நாம் சொல்லுகிறோம். நான் தரும் தண்ணீரை குடிப்பவனுக்கு ஒருபோதும் தாகம் இராது என்று ஆண்டவர் சொல்லுகிறார். எனவே இந்த தண்ணீர் நமக்கு இறைவனுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய விதத்தில் இந்த போர்க்குழி உருவாக்கப்பட்டு நமக்கு இந்த நாளில் நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து ஆசீர்வதிக்க இருக்கிறோம். எனவே இச்செயல் ஆண்டவரால் நிகழ்ந்துள்ளது. இச்செயல் தொடக்கம் முதல் இறுதி வரை ஆண்டவர் நமக்கு எந்த ஒரு தங்குதடை இல்லாமல் தண்ணீர் தேவையை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று இந்த ஜெப கூடுகையிலே நாம் அனைவரும் பக்தியோடு பங்கேற்போம். பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை, பொழிந்திடும் வல்லமை உன்னதத்தின் வல்லமை, ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை, ஆவியின் வல்லமை அக்கினியின் வல்லமை, வல்லமை தேவை தேவா, வல்லமை தாரும் தேவா, என்றே தேவை தேவா, எப்போ தாரும் தேவா, என்றே தேவை தேவா, எப்போ தாரும் தேவா.
அருள்வாக்கு. ஆண்டவரின் வாக்கு எனக்கு அருளப்பட்டது. இஸ்ராயேல் வீட்டாருக்கு சொல். தலைவராய் ஆண்டவர் கூறுவது இதுவே: இஸ்ராயேல் வீட்டாரே, நான் இவ்விதம் செயலாற்றுவது உங்களை முன்னிட்டு அன்று, மாறாக நீங்கள் சென்ற இடங்களில் வேறினத்தாரிடையே தீட்டுப்படுத்திய என் திருப்பெயரை முன்னிட்டே இவ்விதம் செயலாற்றுகிறேன். நீங்கள் வேற்றினத்தாரிடையே தீட்டுப்பட் தீட்டுப்படுத்திய என் மாபெரும் பெயரை நான் புனிதப்படுத்துவேன். எப்போதும் உங்கள் வழியாய் அவர்கள் கண்முன்னே என் தூய்மையை நிலை நாட்டுவது போல நானே ஆண்டவர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்கிறார்.
தலைவராகிய ஆண்டவர். நான் உங்களை வேறினத்தாரிடமிருந்து அழைத்து பல நாடுகளிலேயே கூட்டு கூட்டிச் சேர்த்து உங்கள் சொந்த நாட்டிற்கு திரும்ப கொணர்ந்தேன். நான் தூய நீரை உங்கள் மேல் தெளிப்பேன். நீங்கள் உங்கள் எல்லா அழுக்கிலிருந்தும் தூய்மையாக்குவீர்கள். உங்கள் எல்லா சிலை வழிபாடு வழிபாட்டு தீட்டத்தையும் அகற்றுவீர்கள். நான் உங்களுக்கு புதிய இதயத்தை அருள்வேன். புதிய ஆவியை உங்களுக்கு புது புதுப்பிப்பேன். உங்கள் உடலிலிருந்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையாய இதயத்தை வருத்துவேன். என் ஆவியை உங்களுக்குள் புகுத்துவேன். என் நியமங்களை கடைபிடிக்கவும் என் நீதிமொழிகளை கவனமாய் செயல்படுத்தவும் செய்வேன். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உயிரின் ஊற்றும் தூய்மைக்கு தொடக்கமுமான தண்ணீரின் வழியாக நாங்கள் புனிதமடைந்து முடிவற்ற வாழ்வின் கொடையை பெற திருவுளமானீர். இத்தண்ணீரினால் நாங்கள் பாதுகாப்படைய விரும்புகின்றோம். எனவே ஆண்டவரே, உம்மை மன்றாடுகிறோம். இத்தண்ணீரை ஆசீர்வதித்தருளும். இத்தண்ணீர் தெளிக்கப்படும் இடமெல்லாம் எதிரியின் தாக்குதல் அனைத்தும் தோல்வியுறச் செய்வீராக. உம்முடைய தூய ஆவி எழுந்தருளி எங்களை இடையறாது பார்த்து பாதுகாக்க வேண்டுமென்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம்.
ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
தந்தையே, உமது பெயர் தூயதெனப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமென். அருளிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருளிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
புனித அந்தோணியாரே, புனித அருளானந்தரே, புனித செபஸ்தியாரே, நமது ஊரின் பாதுகாவலரான புனித சவேரியாரே, இறைவனின் எல்லா புனிதரே புனிதையரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
தற்போது நம்முடைய இந்த நிகழ்விற்கு அடித்தளமாக இருந்தவர் நம் பாசமிகு மண்ணின் மைந்தர் டேவிட் செல்வசேகர் அவர்கள். நம்மளுடைய தேவையை எடுத்து சொல்லும் போது அந்த தேவைக்கு ஏற்றாற் போல யாரை அணுகலாம் என்ற ஒரு தொடர் தொடர்பாளராக கண்டிப்பாக இந்த திட்டத்தை நிறைவேற்றுகிறேன், அதுவும் குறிப்பாக இந்த பீரியட்ல இதை செஞ்சு முடிச்சிருவோம் என்ற ஒரு தாகத்தின் காரணமாக, நம்ம ஊரின் மீது இருந்த அக்கறையின் காரணமாக அடிப்படை தேவையை கண்டிப்பாக நிறைவேற்றுகிறேன் என்று சொன்ன வாக்கை நிறைவேற்றி பல்வேறு சூழ்நிலைகள்ல பல தடைகள் இருந்தாலும் கூட அவற்றையெல்லாம் சரி பண்ணி கடைசியா தன்னுடைய சபை மூலமாக கூட அந்த பணத்தை ரிலீஸ் பண்றதுக்கு தயாராக இருந்தார்கள். இன்னும் அதை விட இந்த பணத்தை வாங்குறதுல மிகப்பெரிய இடையூறுகள். இன்னைக்கு வந்து ஃபாரின்ல இருந்து எந்த பணத்தையும் நம்மளால அவ்வளவு விரைவாக வாங்க முடியல. இன்னைக்கு கூட எங்க ஸ்கூலுக்கு ஒரு ஃபண்டு ரிலீஸ் பண்றதுக்கு அவ்வளவு கஷ்டம். அந்த அவர் அக்கௌண்டே கொடுக்க மாட்டேன்றாங்க. இருந்தாலும் கூட நம்மளது பங்கு தந்தை அவர்கள் தன்னுடைய நண்பர் மூலமாக தொடர்பு கொண்டு எப்படியாவது இந்த ஃபண்டை ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு தந்தையோடு இணைந்து மிக சிறப்பான முறையில இதை வெற்றிகரமாக முடித்திருக்கிறார்கள். ஆஹ் இருவருக்கும் நமது மண்ணின் மைந்தர் லூக்காஸ் அவர்களுக்கும் கிராமத்தின் சார்பாக சிறப்பாக தற்போது நம் மண்ணின் மைந்தர் அருட்தந்தை டேவிட் செல்வசேகர் அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்ததாக நமது பங்கு தந்தை அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. அடுத்ததாக மண்ணின் மைந்தர் லூக்காஸ் அவர்களுக்கு மரியாதை செய்யப்படுகிறது. தற்போது தற்போது இந்த கல்வெட்டினை திறந்து வைக்க, அறையினுடைய மோட்டார் அறையை திறந்து வைக்க நம்முடைய தந்தை ஃபாதர் லூக்காஸ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
ஓரத்தில் வைக்காதீங்க காலு.
ஏய், அது தெரியல.
நீ எடு. இங்க வந்து பாரு, பெரிய பாரு. மாலையை கலட்டையில எடுக்கிறேன். ஆமா, நேர வரல நின்றுட்டு மாலையை கலட்ட பிறகு.
ஏய், இது இது
தெரிய மாட்டேங்கிறா.
ஏய்.